மஞ்சளிலே நீராடி குங்குமத்தால் பொட்டியிட்டு பூவாடை காரியம்மா நீ மருளாடி வந்திடம்மா. மேல்மலையனூரில் கோவில் கொண்ட என் அங்காள ஈஸ்வரியே, ஆத்தாளை அழைக்கின்றோம், ஆடி இங்கு வந்திடம்மா, நீ வந்திடம்மா.
நன்றி, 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 நன்றி.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் விவசாயி வேல்முருகன். இது வந்து நம்ம சோளக்காடு. சோளத்தட்டு இப்போ எல்லாம் பூட்டை விளைஞ்சிக்கிச்சு. சின்ன சின்ன தட்டுலேயே பூட்டை தள்ளிடுச்சு. இது இன்னும் உப்பு போடாததுனால கொஞ்சம் வளர்ச்சி இல்லை, கம்மியாக இருக்குது, உயரமாக வளரல நல்லா. அவ்வளோதான், இதுக்கு மேலே அறுத்து மாட்டுக்கு போட வேண்டியதான் தீவனியா மாட்டுக்கு. சோளத்தட்டு அதுக்குள்ளார போட தள்ளிடுச்சு சிறும்பயிர்லேயே. தென்னை தண்ணி வீட்டுக்கு போட்டுருக்கு. இந்த குச்சிக்காடு மழை பெஞ்சதுனால அப்படியே கரு கரு கருன்னு இருக்குது. காடு ஃபுல்லாக நல்லா விளைஞ்சிருந்ததுன்னா சூப்பராக இருந்திருக்கும் மரமெல்லாம். இந்த குச்சி தலை வந்து மாட்டுக்கு, ஆட்டு மாட்டுக்கெல்லாம் உணவாக போடலாம். எக்ஸ்ட்ரா இருக்கிற தலையை அணக்கி இந்த தென்னை மரத்துக்கு சுற்றியும் குழி எடுத்துவிட்டேன், மண்ணெல்லாம் குருத்தில் இறங்காமல் இருக்கிறதுக்காக. மழை பெஞ்சா அது நல்லா தண்ணி நிற்கும். அப்போ தான் மரத்தில் பாருங்க இது உட்காந்துட்டு இருக்குது. ரகுடு ரகுடு பெரிய கழுகா ரகுடு தான். கோழி கொஞ்சம் லப்புன்னு பிடிச்சி தின்ட்டு போயிடும். இது வந்து தென்னை, நம்ம தோட்டத்தில் இருக்கிற தென்னை, வயல் காட்டோரம். இந்த மாமரம் தான் அதிக காயே காய்க்கிறது இல்லை. மரம் தான் இவ்வளோ பெருசு இருக்குது, காய் வந்த பாட்டை காணும். இவ்வளோ புதையாகி போச்சு இந்த ஓரமெல்லாம். இது வந்து சீமா வேதனா மரம். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் விவசாயி வேல்முருகன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம தென்னஞ்செடிக்கு வந்து சுற்றியும் பாத்தி கட்டிகிட்டு இருக்கிறோம் ரவுண்டாக இந்த மாதிரி. அது வந்து பார்த்திங்கன்னா குருத்தில் போய் போய் மண் இறங்கிடுது. இந்த மாதிரி சுற்றியும் இருக்கிற மண்ணெல்லாம் வந்து ஓரமாக எடுத்து கரை மாதிரி போட்டுருணும். அப்போ தான் வந்து மழை பெய்யறதுக்கு தண்ணி நல்லா நிற்கும். இல்லை ஒரே கல்லாக இருக்குது. மரம் பார்த்திங்கன்னா வச்சு 1.5 வருஷத்துக்கு மேலே ஆகிப்போச்சு, வளரவே மாட்டேங்குது. தண்ணியும் கரெக்டாக விடாது விட்டுச்சு.